தமிழக மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு மக்களின் பிரச்சனைகளுக்காகவும் தேவைகளுக்காகவும் குரல் கொடுக்கிறார். இந்த எண்மண் எண்மக்கள் யாத்திரை எல்லா இடத்திலும் அபரிதமான வரவேற்பு. தமிழக அரசியலிலே ஜெயலலிதா, கருணாநிதி அவர்கள் மறைவுக்கு பிறகு ஆளுமையான தலைவர்கள் இல்லை. ரெட்டலையால அதிமுக அமைப்பால எடப்பாடி ஐயாவுக்கு பலம், உதயசூரியனால கருணாநிதி மகன்கிறதுனால அவங்களுடைய கட்சியால முதலமைச்சர் அப்படிங்கிறதுனால ஸ்டாலின் அவர்களுக்கு பலம். அவங்கெல்லாம் ஒரு தனி ஆளுமைகள் கிடையாது. அரசியலிலே இப்பொழுது ஒரு தலைச்சிறந்த ஆளுமையாக, இது வெறும் ஆட்சி மாற்றம் மட்டுமல்ல, ஒரு அரசியல் மாற்றத்தையே தமிழகத்திலே ஏற்படுத்தக்கூடியவராக இன்றைக்கு annamalai மக்களுடைய வரவேற்பை பெற்றிருக்கிறார். அப்பெல்லாம் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி இந்த மாதிரியான சரிஷ்மேட்டிக் லீடர்ஷிப், அவங்கள பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு இதுக்கு தான் மக்கள் கூடுவாங்க. காத்திருந்தெல்லாம் பார்த்துருக்காங்க எம்ஜிஆர். ஆனால் இப்போ annamalai அவர்களுக்கும் அதே சூழல் தோன்றி இருக்கிறது. காரணம் அவருடைய அயராத உழைப்பு, அவருடைய அர்ப்பணிப்பு, modi யினுடைய திட்டங்களை எல்லா இடங்களுக்கும் கொண்டு சென்று சேர்த்துகிறார். எந்த பிரச்சனை இருந்தாலும் முதல் குரல் கொடுக்கிறார். நீங்க விவசாயிகளுடைய நிலம் சிப்காட் தொழிற்சாலை அமைப்பதற்காக அன்னூரிலே கையகப்படுத்தப்பட்டது, உடனடியாக குரல் கொடுத்தார், தடுத்து நிறுத்தினார். அதே மாதிரி தான் திருவண்ணாமலையிலே
இல்லை, இப்போ நீங்கள் விவசாயிகள்னு சொன்னாலும் எனக்கு ஒரு ஞாபகம். சேலத்தில் ரெண்டு விவசாயிகளுக்கு இடி சம்மன் அனுப்பிச்சாங்க. அது தொடர்பாக சேலம் சேர்ந்த அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதுக்கு அண்ணாமலையுடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட அவர் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றார். அந்த விவசாயிகளுக்கு அந்த சேலம் மாவட்ட செயலாளர் வந்து என்ன வந்து டார்ச்சர் பண்ணாருங்கிறத செய்தியாளர் கேட்குறாங்க.
அவங்கள விவசாயிகள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, நான் சொல்றேன் அவங்க கம்யூனிஸ்டுகள்.
இந்த இடத்துல ரெண்டு எழுபது வயசு கிழவர்கள் இருக்காங்க.
ஆனா அந்த அந்த எழுபது வயசுக்காரரு அவர் அவரு உங்களுடைய பேட்டியிலேயே சொல்றாரு.
அவங்கள அவங்கள நீங்க கம்யூனிஸ்ட் கட்சிவாதியா தான் பார்ப்பீங்களா?
அவர் ஏற்கனவே சட்டவிரோதமாக மரம் வெட்டிய வழக்கிலே கைது செய்யப்பட்டவர், விலங்குகளை வேட்டையாடிய வழக்கிலே அவர் மேல எஃப்ஐஆர் இருக்குது. அவர் நான் சிபிஎம் கட்சியில பொறுப்பில் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் வந்து இவங்க இந்த டூல் கிட் வேலை, இந்த modi க்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக, இடிக்கு எதிராக ஒரு ஒரு கட்டமைப்பை கொண்டு வருவதற்கு அவங்க அந்த பிரச்சாரத்துல அவங்க அதை பயன்படுத்துறாங்க.
இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, சரி அவங்க கம்யூனிஸ்ட் கட்சியாவே இருந்துட்டு போட்டோம் அந்த ரெண்டு பேரும். நான் என்ன கேட்கிறேன், அண்ணாமலையோட ஸ்டாண்டு விவசாயிகள் பக்கம் இருந்திருக்கணும். அட்லீஸ்ட் பாஜக அந்த பிரமுகர் பண்ண தவறை எடுத்து சொல்லணும். அவர் கடைசியா என்ன சொல்றாரு, அவர் நான் பார்த்ததே இல்லை, நான் மீட் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே ஈஸியா கடந்து போறாருல.
அவர் என்ன தவறு பண்ணாரு நல்லா நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்படியெல்லாம் இல்லை, அவர் எந்த தவறும் பண்ணியதாக இதுவரைக்கும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை.
ஜெயில இருந்துட்டு வந்திருக்காரு, ஜெயில இருந்துட்டு வந்திருக்காரு.
நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த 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 வந்துட்டு இருக்கட்டுங்க.
அந்த குணசேகரங்கிறவரு ஜெயில இருந்துட்டு வந்திருக்காரு.
இந்த புகார்தாரர் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் ஏற்கனவே இத்தகைய குற்ற பின்னணி கொண்டவர்கள், புரியுதுங்களா? அவங்களுடைய இண்டிவிஜுவல் இஷ்யூவை வனத்துறை தான் அவங்க பேர்ல இந்த வழக்கை பதிவு செஞ்சிருக்கு. வனத்துறை அந்த வழக்கை பதிவு செய்யும் பொழுதே, அவங்க இடிக்கு பெட்டிஷன் அனுப்பும் பொழுதே அவங்க வந்து இந்த ஜாதி பெயரை குறிப்பிட்டுத்தான் அவர்கள் அதில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க.